இந்த கொள்ள நோய் எதுக்கு வந்துச்சு? கொரோனா கொள்ள நோய். நீங்க நினைக்கிறீங்க ஏதோ சீனா அதை உருவாக்குனாங்க, உண்மைதான். அதனால இவ்வளவு பெரிய அழிவு வந்தது, உண்மைதான். ஒரு பக்கம் சாத்தான் அதை வைத்து தன்னுடைய திட்டத்துக்கு நிறைவேற்றுவதற்கு மக்களுடைய மனதை ஆயத்தப்படுத்துகிறான். இந்த கொள்ள நோய் வந்த உடனே அது பாதிக்கப்பட்ட காலத்துல கொஞ்சம் ரிலீஃப் பண்ண உடனே ஆஸ்பத்திரிக்கு போனாலும், ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க ட்ரெயின் ஏற போனாலும், பஸ் ஸ்டேஷன்ல பஸ் ஏற போனாலும், விமான நிலையத்துல விமானம் ஏற போனாலும், வாசல்லையே துப்பாக்கி மாதிரி வச்சுக்கிட்டு நிற்பாங்க. நீங்க எல்லாருக்குமே தெரியும். அதை பார்த்த உடனே நீங்க என்ன செய்தீங்க? நெத்தியை கொண்டு காமிச்சிங்க. காமிச்சிங்களா இல்லையா? உங்க நெத்தியில வச்சு பார்த்தாங்க, காய்ச்சல் இருக்குதா? ஓகே, இல்லை போங்க. அல்லது கையை காமிங்க. ஒன்று நெற்றி அல்லது கை. ஞாபகம் இருக்குதா? இது எதை ஞாபகப்படுத்துதுன்னு வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்குது. அந்தி கிறிஸ்து வெளிப்படும் போது அவனுடைய முத்திரை அல்லது அவனுடைய பெயர் அல்லது அவனுடைய அடையாளத்தை நெற்றியிலாவது வலது கையிலாவது பதித்துக் கொள்ளுகிறவர்கள் தான் எதை வாங்க முடியும், விற்க முடியும். இப்பொழுதே மக்களுடைய மனதை சாத்தான் ஆயத்தப்படுத்துகிறான். அந்தி கிறிஸ்துவின் வருகைக்காக சாத்தான் பலமாக ஆயத்தப்படுத்துகிறான். நாளைக்கு உன் நெற்றியில இதை பதிக்கணும் அல்லது வலது கையில பதிக்கணுமானா யாருமே நோ சொல்ல மாட்டாங்க. எனவே கொரோனா பழக்கம் இருக்கிறது, அவ்வளவு தானே, பதிச்சுட்டு போங்க. அந்த மனநிலையை கொண்டு வருவதற்கு சாத்தான் உலக மக்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கத்தில் ஆவியானவர் இரண்டாம் வருகைக்காக, இயேசுடைய இரண்டாம் வருகைக்காக உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த கொள்ள நோயை வைத்து தேவன் லட்சக்கணக்கான மக்களை ரட்சித்து விட்டார். சபைகளை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். உலகம் முழுவதிலும் மாபெரும் ஆயத்தம் எழுப்புதலுக்காய் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு சாட்சி வரும் தெரியுமா? அந்த கொள்ள நோய் நிமித்தம் தான் நான் இயேசுவை உண்மையான ஆண்டவர் என்று அறிந்து கொண்டேன் என்று நிறைய பேர் சாட்சி சொல்றாங்க. ஆண்டவர் அதை நன்மையாய் மாற்றி விட்டார். அப்ப ரெண்டு காரியம் நடக்கிறது. சந்தி கிறிஸ்துவின் வருகைக்காக சாத்தான் உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறான். இயேசுடைய வருகைக்காக ஆவியானவர் முழு உலகத்தையும் ஆயத்தப்படுத்துகிறார். இந்த ரெண்டுமே நடக்கிறதை நீங்கள் உலகத்தை கவனித்து பார்த்தால் தெரியும். இந்த காலத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், சுவிசேஷம் தீவிரமாக அறிவிக்கப்பட வேண்டும். தேவனுடைய திட்டம் தீவிரமாய் முழு உலகத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். அவருடைய பிரதான கட்டளை நிறைவேற்றப்பட வேண்டும்.
அதற்கு தான் ஆண்டவர் ஆட்களை தெரிந்தெடுத்து ஆயத்தப்படுத்தி ஒரு கூட்ட மக்களை ஜெபிக்க ஆண்டவர் பலப்படுத்துகிறார். ஜெபிக்கிற மக்களை சுவிசேஷம் அறிவிக்க ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த ரெண்டையும் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டு வருகிறதை பார்க்க முடிகிறது. எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த நாட்களில சபைகள் ஊழியம் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. அல்லேலூயா.